Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நேயர்களே, நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க நம்ம இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோன்னு அப்படின்னு. மக்களே, நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவான பானிபூரியை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பானிபூரி ஒரு சுவையான இந்திய ஸ்நாக்ஸாக இருக்குதுங்க. என்னதான் ஸ்நாக்ஸாக இருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டா அதனால் நம்மளுக்கு தீமை ஏற்படதாங்க செய்யும். அளவாக எடுத்துக்கொண்டோன்னா அதனுடைய நன்மைகள் நம்மளுக்கு பல மடங்கு கிடைக்குங்க. சுத்தமான நீர், நல்ல பொருட்களை வச்சு தயாரிக்கப்பட்ட பானிபூரியில் பல நன்மைகள் இருக்குதுங்க. பானிபூரியில் இருக்கக்கூடிய புதினா, இஞ்சி, எலுமிச்சை, சீரகமெல்லாம் ஜீரணத்துக்கு உதவுதுங்க. வாயில் நீர் சுரக்க வைக்கும் நன்மை உண்டு. இதனால உணவு செரிக்க எளிதாகும். காரம், புளிப்பு, இனிப்பு, உப்பு ஆகிய சுவையெல்லாம் ஒரே சேர இருக்கிறதுனால மனதுக்கு ஒரு மூட் ரெசிபியாக இருக்கு. ஸ்நாக்ஸில் மிகவும் ருசியான ஸ்நாக்ஸாக நம்மளோட பானிபூரி இருக்குதுங்க. புளி மற்றும் எலுமிச்சை இரண்டும் வைட்டமின் சி கொண்டவையாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை சிறிதளவு அதிகரிக்கும். புதினா உடல் சூட்டை குறைக்க உதவும். குறிப்பாக வெயில் காலத்துல சிறு அளவுல சாப்பிட்டா நீங்க சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி உணருவீங்க. நீங்க பானிபூரிய சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுடைய உடலுக்கு இந்த உணவு ஒத்துக்குமா ஒத்துக்காதான்னு பார்த்துட்டு அந்த உணவை எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே மருத்துவரோட ஆலோசனை இல்லாம பானிபூரி ஸ்நாக்ஸை சாப்பிட வேண்டாம். உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளவு கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சாலும் நம்மளுடைய ஆரோக்கியமான உடலை காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. அதனால நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நம்ம வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. நன்றி, வணக்கங்க.